வந்துட்டு ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் top eight and top bottom eight அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Bigg boss வந்து ஒரு டாஸ்க் வந்து கொடுத்திருந்தாரு. இதுல யாரு டாப் எயிட்டா இருப்பா, யா பாட்டம் எயிட்ல யார் இருப்பா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சூஸ் பண்ணி ஒரு இருபது பேர் தான் பாக்குறாங்க. இருபது பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். என்ன காரணம் பாத்தீங்கன்னா வந்து நம்ம வீடியோ வந்து என்னடா அவ்வளவு கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போறோம், ஒரு வியூஸே போல அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளுக்கே ஒரு டிசர்வ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அதுக்காச்சும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து பேருக்கு ரீச் ஆகும் நான் நம்புறேன். ப்ளீஸ் அதை மட்டும் பண்ணிருங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Bigg boss கொடுத்திருந்தாரு. இதுல வந்துட்டு அது சொல்லாம வந்துட்டு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லாமனா வீக்லி டாஸ்க் ஆல்ரெடி நம்ம செவன் ப்ரோமோலே பார்த்திருந்தோம். வீக்லி டாஸ்க் வந்துட்டு இந்த லேபர்ஸ் யாரு, எங்கிட்ட வந்துட்டு மேனேஜர்ஸ் யாரு அப்படிங்கிற ஒர்க்கர்ஸ் யாரு, மேனேஜர்ஸ் யாரு அப்படிங்கறத சூஸ் பண்றதுதான். ஓகேங்களா? நம்ம ப்ரோமோல பார்க்கும்போது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. டாப் எயிட் வந்துட்டு நம்ம மேனேஜர்ஸ் அண்ட் பாட்டம் எயிட் வந்துட்டு நம்ம யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஒர்க்கர்ஸ். ஓகேங்களா? இந்த டாப் எயிட்ல இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம Deepak, Jackqulin, Soundarya and Muthu, Tharshika, Jeffry and Manjari Vishal இவங்க எல்லாருமே இருக்காங்க. ஆல்ரெடி வந்துட்டு இந்த ஓட்டிங் லிஸ்ட்லாம் வந்துட்டு நடக்கும் போதே நம்ம Anshitha வந்துட்டு அது என்ன பண்ணுச்சுன்னு தெரியல, இது பக்கம் எந்திரிச்சு இந்த டாப் எயிட்ல வந்துட்டு இவங்களுக்கு தகுதியே இல்ல, விஷாலுக்கும் தர்ஷிகாவுக்கும் சுத்தமா தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க ஒரு கான்வர்சேஷன் வந்து பயங்கரமா போச்சு. அதுக்கு ரிப்ளை கொடுக்குற மாதிரி வந்துட்டு இவங்க ஒரு பக்கெட் வந்துட்டு பேசிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சு. Tharshika இவெல்லாம் வந்துட்டு ஆஹ் பக்கத்துல கூட இருக்க எது ஏன்னா முகத்துக்கு நேரா இருக்கிற எதிரியை கூட நம்பிடலாம், இந்த மாதிரி எதிரி எல்லாம் சுத்தமா நம்பிக்கை கூட நம்பிக்கையே இருக்கக்கூடாது, நம்பவே கூடாது, முகத்துல குத்துருச்சு முதுகுல குத்துறவங்க எதிரி எல்லாம் நம்பவே கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Anshitha மூஞ்சில உடைக்கிற மாதிரி மூஞ்சில உடைக்கிற மாதிரி வந்துட்டு பேசியிருந்தாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுல வந்துட்டு Pavithra ஒரு சம்பவம் பண்ணிருக்காங்க. Pavithra என்னடா அப்படின்னு பார்த்தா வந்துட்டு Pavithra எப்பயுமே வந்துட்டு எல்லாமே வந்துட்டு ஸ்மார்ட் ஒர்க் எல்லாம் சூப்பரா பண்ணுவாங்க, எல்லாமே சொல்றது கேட்பாங்க, டாஸ்க் விளையாடுறதும் சரி பயங்கரமா சூப்பரா விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு அவங்களுக்குன்னு தனியா வந்துட்டு எல்லாமே சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்ன நடந்துச்சு பாத்தீங்கன்னா இந்த ஓட்டிங் லிஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பேசுறாங்க பாத்தீங்கன்னா எல்லாம் பிடிச்சவங்க எல்லாம் பிடிச்சவங்க பிடிச்சவங்களுக்கு ஓட்டு போட்டு அப்படியே டாப் எயிட் கொண்டு போய்க்கிட்டீங்க, இவங்க வந்துட்டு எல்லாம் பிடிச்சி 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 அப்படியே டாப் எயிட் போயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. என்ன காரணம் பாத்தீங்கன்னா வந்துட்டு Jackqulin வந்துட்டு சௌந்தர்யாவுக்கு போட்டாங்க, Jackqulin வந்து ரயனுக்கு போட்டாங்க. அந்த மாதிரி அந்த கோவா டீமே வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, மேனேஜர்ஸ்க்கு போயிட்டாங்க. அதனால இவங்க என்ன காண்டாயிட்டாங்க, இவங்க வந்துட்டு பிடிச்சவங்களுக்காக ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு அந்த ஓட்டுல ஓட்டு இதை போட்டு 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 அவங்க வந்துட்டு டாப் எயிட் போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Pavithra வந்து சொல்றாங்க. இது எதை பத்தி பேஸ் பண்ணி வருதுன்னா ஓட்டு போட்டதுனால வந்துட்டு வருது. ஓகேங்களா? ஓட்டு போடாம மெஜாரிட்டியா பாருங்க, ஓட்டு போடாம மெஜாரிட்டியா பாருங்க அப்படிங்கிற கான்வர்சேஷன் வந்துட்டு Pavithra கொண்டு போறாங்க. அதுக்கப்புறம் தலைவர் முத்துக்குமார் வந்துட்டு சரிம்மா நீ யாருக்கு ஓட்டு போட்ட அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்க Pavithra வந்துட்டு நம்ம Tharshika ஓட்டு, அப்புறம் என்ன நீ யாருக்கு ஓட்டு போட்டிருக்க, உன் ஃப்ரெண்டுக்கு தானே ஓட்டு போட்டிருக்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Pavithra வந்து தர்ஷிகாவை சொல்றாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா முத்து வந்துட்டு சரியான ஒரு ரிப்ளை, என்னமா இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை, ஓட்டு போட்டனால பிரச்சனை, சரி ஓட்டு போட வேணாம் விடு, ஓட்டு போடாம எப்படி நீ சூஸ் பண்ணலாம், அதுக்கு ஒரு ஐடியா கூட அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Pavithra கேட்க Pavithra வந்துட்டு ஒண்ணுமே சொல்ல முடியாம திணறிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு கருத்து சொன்னா ஏத்துக்க மாட்டீங்களா, நான் கருத்து சொன்னா வந்துட்டு வச்சுக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Pavithra ஒரு பக்கத்து வந்து பயங்கரமா வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்துட்டு நீ ஓட்டு சரி ஓகேமா உன் கருத்துக்கு வரேன், ஓட்டே வேணாம், நீ வந்து எப்படி சூஸ் பண்ணலாம், எப்படி ஐடியா கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கேக்குறாங்க. கேட்கும் போது வந்துட்டு Pavithra தர என்னன்னே தெரியல, திறன் தானே முடிச்சிருக்கு. மேபி வந்துட்டு இந்த ஒரு கான்சியஸ் இந்த மெஜாரிட்டி எல்லாம் போச்சுன்னா மெஜாரிட்டியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு பயங்கரமான பிரச்சனை வரும். இவங்க போகணும் அவங்க போகணும் அப்படின்னு சொன்னா பயங்கரமா பிரச்சனை வரும். அதனால ஓட்டிங் லிஸ்ட் போட்டோம்னா சுமூகமா முடிஞ்சிடும். கண்டிப்பா வந்துட்டு எல்லாமே நடக்கிறதா சுமூகமா முடிஞ்சிடும். எப்பயுமே வந்து ஓட்டிங் லிஸ்ட்டை பார்க்க வரைக்கும் சுமூகமா முடிஞ்சிடும், எந்த ஒரு சண்டை வராது, எதுவுமே வராது. ஓகேங்களா?
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு Pavithra வே அதுக்கப்புறம் வந்துட்டு சொல்லிட்டாங்க, விடுங்க நான் வந்துட்டு பாட்டத்திலே இருந்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்துட்டு பாட்டத்துக்கே இருந்துக்கிறேன், நான் டாப் எயிட்லாம் வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Pavithra வந்துட்டு சொல்லிட்டு அப்படியே ஒரு Pavithra க்குள்ள நல்ல இது வந்துட்டு குறைக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. மேபி வந்துட்டு இந்த ஒரு கான்வர்சேஷனோட போனா பரவாயில்ல, இதுக்கு மேல மீண்டும் மீண்டும் வந்துச்சுன்னா ஒரு ரொம்ப Pavithra க்கு வந்து பேக் ஃபயர் ஆகும் நான் நம்புறேன். இதை பத்தி உங்க ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.